ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவம் பயிற்சி நூல் பண்டைய அகழ்வாராய்ச்சி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடைத்தாளில் நிழலிடுக. அகழ்வாராய்ச்சியின் முக்கிய நோக்கம் ஆப்ஷன் ஆ புதைந்து கிடக்கும் ஆதாரங்களை கண்டெடுத்தல். இந்திய அகழ்வாராய்ச்சி களம் அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ எகிப்து. கீழடி அகழ்வாராய்ச்சி அருங்காட்சியகம் அமைந்துள்ள மாவட்டம் ஆப்ஷன் ஆ சிவகங்கை. கீழடி அகழ்வாராய்ச்சி கண்டெடுத்த மட்பாண்டங்களில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் ஆப்ஷன் இ தமிழ் பிராமி. அகழ்வாராய்ச்சி கிடைக்கும் பொருள்களை ஆராய்ச்சி செய்பவர்கள் டேஷ் எனப்படுவர். ஆப்ஷன் ஆ தொல்பொருள் ஆய்வாளர்கள். ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி களம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் இ தூத்துக்குடி. ரோம் நகருடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்த புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அகழ்வாராய்ச்சி களம் எது? ஆப்ஷன் ஆ அரிக்கமேடு. ஐந்தாம் வகுப்பு பயிலும் அருண் தன் குடும்பத்தினருடன் சென்று வந்த அருங்காட்சியகத்தில் முதுமக்கள் தாழிகள், புலி, மான், யானை போன்ற வெண்கலத்தால் ஆன விலங்குகளின் உருவங்களை பார்த்து வந்ததாக கூறினான். அருண் சென்று வந்த அருங்காட்சியகம் எது? ஆப்ஷன் இ ஆதிச்சநல்லூர். ஒரு நாள் மாலை பொழுதில் சுரேஷ் தனது தோட்டத்தில் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு குழிகள் தோண்டப்படுவதை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒருவர் பெரிய பானை புதைந்து இருப்பதாக கூறினார். தொடர்ந்து தோண்டிய போது பல அரிதான பொருள்கள் கிடைத்தன. இந்நிகழ்வு என்னவென்று அழைக்கப்படுகிறது? எவ்வாறு ஏற்பட்டது? ஆப்ஷன் இ அகழ்வாராய்ச்சி தற்செயலானது. சிந்துவெளி நாகரிகத்துடன் தொடர்பில்லாதது எது? ஆப்ஷன் இ பிரமிடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.